நம்ம ஹீரோயினோட தமிழ் ஃபேமிலியை மொத்தமாக வந்துட்டு அந்த முஸ்லீம் வந்த அந்த லேடி வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, இது என்னோட வீடு தான், நீங்கள் இங்கே தங்கிக்கலாம், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நீ தான் இப்போ உன் குடும்பத்துக்கு வந்துட்டு எல்லா உதவியும் பண்ணணும், நீ தான் பெரிய பொண்ணுன்றதுனால எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நீ தைரியமாக இரு, ஒரு வேலை தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் ஹீரோயினுமே வந்துட்டு அப்புறம் வீட்டில் ஃபோட்டோ இது அதுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் ஒன்றா படுத்து தூங்குறாங்க. அவங்க தங்கச்சி பயந்துட்டு இருக்கனால மடியில் படுக்க வச்சுட்டு இருக்காங்க அவங்க அம்மா, அவங்க தங்கச்சிங்க எல்லாரையும். இன்னொரு பக்கம் இங்கே ஜானுக்கு வந்துட்டு அவங்க மருமக வந்துட்டு டேப்லெட் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா, அத்தை நீங்கள் அவசரப்பட வேணாம், கொஞ்ச நாள் வந்து சிபிக்கு வந்துட்டு இது கொடுப்போம், அவன் உடனே போயிட்டு வா, அப்புறமா நீங்கள் உடனே ஆஃபீஸ் பார்த்துக்க சொன்னான்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியுன்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிபி வந்துட்டு ஏதோ படம் பார்த்துட்டு இருக்காரு ஹெட்செட் போட்டுட்டு. அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மாமா பொண்ணு வராங்க. வந்து கதவை தட்டின உடனே இவங்க போய் திறக்குறாங்க. கேர்ள் ஃப்ரெண்டு, நீ எதுக்குடி இன்னத்துக்கு எங்கள் மாமா ரூமில் இருக்கேன்னு சொல்ல, நான் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட், அவன் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பான அவங்க நேராக அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டு, இந்த டைமில் வந்துட்டு மாமாவோட ரூமில் அந்த பொண்ணு இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க பாட்டி வந்துட்டு அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க வர சொல்லி. கூப்பிட்ட உடனே வந்துட்டு அவங்களும் வராங்க. நீ எப்போ போகிறேன்னு சொல்லி கேட்க, சிபியோட பாஸ்போர்ட் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. சிபி இனிமேல் இங்கே தான் இருப்பான், ஆஃபீஸ் எல்லாம் பார்த்துட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ நானும் சிபி கூட தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சிபியை கூப்பிட்றாங்க. சிபி, இந்த பொண்ணு வந்துட்டு உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறா, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஆமாம் அவள் என் கூட தான் வந்தா, அவளை தனியாலாம் அனுப்ப முடியாது, அவள் என்ன நம்பி வந்தா, அதனால முடியாது பாட்டின்ற மாதிரி சிபியும் சொல்கிறாரு. அப்படின்னா வந்துட்டு நீ இந்த பொண்ணை லவ் பண்ணுறியான்னு கேட்க, ஆமாம் லவ் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ கல்யாணம் பண்ணி வச்சுறேன் நானே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கல்யாணமா, நான் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு சிபி. இதனால் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்பவே அப்செட் ஆகிடுறாங்க. கொஞ்ச நாள் இருக்கட்டும், இவ இல்லைன்னா நான் நானும் வந்துட்டு போயிடுவேன் அவ கூடவே அப்படின்ற மாதிரி சிபி சொல்ல, அதை கேட்டு சரின்ட்டு அவங்க மருமக சொல்கிறதுனால ஜானுவும் அமைதியாக விட்டுறாங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துகிட்டு வேலை தேடுறதுக்காக போகிறாங்க. அப்போ கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லி சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்குறாங்க. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு வராங்க. கரெக்டாக நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் ஆஃபீஸ் போகிறனால கோயிலுக்கு போயிட்டு தான் வரணுன்ற மாதிரி டிரைவர் கொண்டு வந்து விட்டுடுறாரு, ஜானு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. வேறு வழி இல்லாமல் சிபியும் உள்ளே வராரு. அப்போ நம்ம ஹீரோயின் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகிறதுக்கு போகிறாங்க. ஹீரோ வந்து இடிச்சிடுறாரு. சர்டிஃபிகேட் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சது. அறிவு இருக்கா இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு கோவமா திட்டாங்க. நீ தானா உனக்கு உன் முகத்தில் போய் முழிச்சேன் பாரு அப்படி இப்படின்னு கோவமா திட்டுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்புறமா என்னடி ஓவராக பேசிட்டு இருக்கேன்னு திருப்பவும் வந்துட்டு சர்டிஃபிகேட்டை தட்டி விட்டு சிபி அங்கேருந்து போயிடுறாரு. சரியான திமிர் பிடிச்சவன் அப்படின்னு கோவமாக இது பண்ணிக்கிட்டு அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நம்ம ஹீரோயின் பெரிய கம்பெனிஸ்லாம் கேட்டால் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு வேலை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் என்னை வீட்டில் மகாராணி மாதிரி வச்சு வளர்த்துட்டீங்க, கொஞ்சம் கூட வெளி உலகமே தெரியாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே போயிட்டு சின்ன சின்ன கடைங்களையும் கேட்டுட்ருக்காங்க. எங்கேயுமே கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு வழியாக வந்துட்டு ஒரு இந்த கம்பெனியில் வந்துட்டு, அதாவது இங்கே பார்லர் மாதிரி இருக்க அந்த இடத்துல வந்துட்டு ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும் இப்படி அப்படின்ட்டு எல்லா ப்ரொசீஜரும் சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் யூனிஃபார்மும் கொடுத்துட்றாங்க. போயிட்டு நம்ம ஹீரோயினும் மாற்றிட்டு வந்து நிற்கிறாங்க கொஞ்சம் கஷ்டத்தோடவே. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சிபி வந்துட்டு ஆஃபீஸ் போகிறாரு. அவர் ஆஃபீஸ் வந்ததை பார்த்த உடனே ஜானு ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. வான்னு சொல்லிட்டு வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்க ரூமுக்கு வந்துட்டு அமுச்சு வைக்கிறாங்க. ஃபைல்ஸ் எல்லாம் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக நீ எல்லா மீட்டிங்ஸ் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், எல்லாத்துலேயும் உன்னோட முடிவு இருக்கணும், நான் மொத்தமாக ரிலீவ் ஆகுறேன் நீ எல்லாத்தையும் கற்றுக்கின பிறகுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சிபி வந்துட்டு வீட்டுக்கு, அதாவது அவங்க ரூமுக்கு போன உடனே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் எங்கே இருந்தாலும் நம்ம செட்டப்போட ஆஃபீஸ் வந்துடுறான்னு சொல்கிறாங்க. என்னடா ஆஃபீஸில் போயான்னு சொல்லி கேட்க, டே வாடா அப்படின்ற மாதிரி சிபி சொல்கிறாங்க. சிபி பண்ணுறதெல்லாம் பார்த்து அவங்க பாட்டி என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.